தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தல் அறிவிப்பு. சென்னையில் உள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தலைமையிடமான சிவ இளங்கோ இல்லத்தில் ஒன்றியத்தின் மாநில தலைவர் ஆ. துரைப்பாண்டி தலைமையில் கூடி தலைவர் சிவ இளங்கோ அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்தியதோடு தலைமையிடத்தில் அமைந்துள்ள கொடிக்கம்பத்தில் ஒன்றிய கொடியினை ஆ. துரைப்பாண்டி ஏற்றி வைத்து கொடி வணக்கம் செலுத்தப்பட்டது. அத்துடன் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஒன்றியத்தின் வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாக குழு பதவிகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான தேர்தல் அறிவிப்பு மாநில தலைவரால் செய்யப்பட்டது. தேர்தலுக்கான அறிவிப்பை மாநில தலைவர் வெளியிட மாநில தேர்தல் அலுவலரும் திருவண்ணாமலை மாவட்ட ஒன்றியத்தின் தலைவருமான திரு ஆர் பாபு பெற்றுக்கொண்டார். பின்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றியத்தின் மாநில தலைவர் ஆ. துரைப்பாண்டி தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் மாநில பொதுச் செயலாளர் டி கே சிவக்குமார், மாநில துணைத் தலைவர்கள் வ. மாரிமுத்து, ஆலிஸ் ஷீலா, மாநில மகளிர் அணி செயலாளரும் துணைத் தேர்தல் அலுவலருமான பத்மினி, தலைமை நிலைய செயலாளர் மகேந்திரகுமார், மாநில துணை பொதுச் செயலாளர் ரங்கராஜன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் முத்து ரமேஷ், வட சென்னை மாவட்ட தலைவர் கவிதா, விழுப்புரம் மாவட்ட தலைவர் நாகராஜன், கல்வித்துறை அமைச்சு பணி அலுவலர் சங்க மாநில தலைவர் பாலசுப்ரமணியம், பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன், துணைத் தலைவர் முருகேசன், திருவண்ணாமலை மாவட்ட பொருளாளர் சக்திவேல், பிற்படுத்தப்பட்டோர் துறை காப்பாளர் மற்றும் ஆசிரியர் சங்கத்தின் துணைத் தலைவர் அமாவாசை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த ஒன்றியத்தின் மாநில தலைவர் ஆ. துரைப்பாண்டி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இச்சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கான வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளின் பதவிக்காலம் கடந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குடன் நிறைவடைந்துள்ள நிலையில் அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்தல் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சட்ட விதி இரண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள தேர்தல் துணை விதிகளில் கண்ட வழிகாட்டுதல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத முற்பகுதியில் அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட வட்ட கிளைகளின் தேர்தல் முடிக்கப்படும் என்றார். மேலும் அவர் கூறுகையில், இரண்டாயிரத்தி மூன்றிலிருந்து நிறுத்தி வைக்கப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் கொரோனா பெருந்தொற்று காரணம் காட்டி நிதி நிலைமை மோசமானதை அடுத்து சரண்டர் செய்து பணமாக்கும் நடைமுறையை தற்காலிகமாக முதலில் நிறுத்தி வைத்து பின்பு அதனை நிரந்தரமாக நிறுத்தி வைத்தது.
மீண்டும் சரண்டர் செய்து பணமாக்கும் நடைமுறையை அமல்படுத்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்ற வேண்டும். நிறுத்தி வைத்த இருபத்தி ஓரு மாத ஊதிய உயர்வை வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்களில், அதாவது நூற்றி ஒரு ஆண்டுகள் கடந்த பீடு நடைபோட்டு வரும் பொதுச் சங்கங்களின் முதன்மையான ஒரு சங்கம் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். இது ஆங்கிலேயர் ஆட்சி அடக்குமுறைகளை எதிர்த்து இந்தியா அளவில் துவங்கப்பட்ட முதல் அரசு பொது சேவை சங்கமாகும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. இச்சங்கத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலாம் ஆண்டுகளுக்கான வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கான பதவி கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடன் நிறைவடைந்து விட்டது. நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதி பேராணை டபிள்யூபி நம்பர் இருபத்தேழு நூற்றி ஐம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீதான தீர்ப்பு நாள் இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி தேர்தல் நடத்துவதென முடிவு செய்து அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய நிர்வாகிகள் தேர்தல் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய சட்ட திட்ட விதி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள தேர்தல் துணை விதிகள் கண்ட வழிகாட்டுதல்களின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் முற்பகுதியில் அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட வட்டக்கிளைகளின் தேர்தல் முடிக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல் பொறுப்பாளரால் நியமனம் செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் முதல் வாரத்திற்குள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல்களை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுக்கான தேர்தல் வாக்காளர் பட்டியல் கொண்டு அனைத்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒருமித்த தேர்தலாக மாநில அளவில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில நிர்வாகக்குழு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாத இறுதிக்குள் நடத்தி முடிக்கப்படும். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தலை நடத்தி கொடுக்க தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தல் அலுவலர்களாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் ஒன்றியத்தினுடைய மாவட்ட தலைவர் திரு ரா பாபு அவர்கள் மாநில தேர்தல் அலுவலராகவும், மாநில மகளிர் அணி செயலாளராக திருமதி இ பத்மினி துணை தேர்தல் அலுவலராகவும், செங்கல்பட்டு மாவட்ட ஒன்றியத்தினுடைய தலைவர் திரு ப வெங்கடேசன் துணை தேர்தல் அலுவலர் ரெண்டாகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் அலுவலர்கள் மாநிலம் முழுவதிலிருந்து வாக்காளர் பட்டியலை சேகரித்து மாநில தேர்தலை நடத்தி ஒட்டுமொத்த லட்ச லட்ச அரசு அலுவலரின் பாதுகாப்பாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்குள் பதவி பிரமாணம் செய்து வைப்பார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய பிரதான கோரிக்கையாக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் இரண்டு முறை தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்தித்து இந்த சிபிஎஸ் ரத்து செய்யப்பட வேண்டும், முறையான பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும்.
பழைய பென்ஷன்
இரண்டாவதாக பதினெட்டு மாத நிலுவைத் தொகை வழங்கப்பட வேண்டும், மத்திய அரசால் வழங்கப்பட்ட தொகையினை உடனே வழங்கப்பட வேண்டும். மூன்றாவதாக சரண் விடுப்பு ஒப்படைப்பு, ஏற்கனவே கொரோனா தொற்று காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு சலுகைகளை வழங்க வேண்டும் என முதல் மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம்.
சரண் காலி காலி
அவரும் கனிவுடன் பரிசீலித்து நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலித்து வழங்குவதாக தெரிவித்துள்ளார்கள்.
இதே போல் காலி பணியிடங்கள் ஆறரை லட்சம், ஆறு ஆறரை லட்சம்.
அதே மாதிரி ஆறரை லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாகவே உள்ளது. அந்த பணியிடங்களை அவுட் சோர்சிங் முறையினை தவிர்த்து முறையாக ஊதிய விகிதத்தில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம். அவண்ணா துரைப்பாண்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம்.
ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.